புனித எட்விக் இவர் போலந்து நாட்டு புனிதை. புனித எட்விக் இவர் போலந்து நாட்டு புனிதை. இப்புனிதையின் புகழ் பாடுகிறது இக்கவிதை. எட்விக் கங்கேரி நாட்டு அரசர் ஆஞ்சோ என்பவரின் மகள். எட்விக் கங்கேரி நாட்டு அரசர் ஆஞ்சோ என்பவரின் மகள். இவர் ஒரு இளவரசி என்பதால் இமயவரை எட்டியது இவரின் புகழ். இவரின் 10 வயதில் இவர் தந்தை இறக்க இவர் ஆட்சிக்கு வந்தார். இவரின் 10 வயதில் இவர் தந்தை இறக்க இவர் ஆட்சிக்கு வந்தார். கங்கேரி நாட்டு மக்களுக்கு அரசியாக காட்சியும் தந்தார். இவர் கங்கேரி நாட்டு முடியாட்சியின் ராணி. இவர் கங்கேரி நாட்டு முடியாட்சியின் ராணி. இவர் இறை விசுவாசத்தில் வாசமுள்ள ஞானி. எட்விக் தனது 13ஆம் வயதில் ஜாக்கிலோ என்ற கிறிஸ்தவர் அல்லாத இளவரசரை மணமுடிக்க ஒத்துக்கொண்டார். எட்விக் தனது 13ஆம் வயதில் ஜாக்கிலோ என்ற கிறிஸ்தவர் அல்லாத இளவரசரை மணமுடிக்க ஒத்துக்கொண்டார். லித்துவேனியா இளவரசரான ஜாக்கிலோவும் எட்விக்கின் வேண்டுகோளுக்கிணங்க திருமுழுக்கை பெற்றுக்கொண்டார். இவர்கள் இருவருக்கும் இறை இல்லத்தில் திருமணம் முடிந்தது. இவர்கள் இருவருக்கும் இல்ல இல்லத்தில் திருமணம் முடிந்தது. அங்கே இல்லறம் என்ற நல்லறமும் மலர்ந்தது. எட்விக்கின் கணவர் எட்விக்கின் பக்தியை மெச்சினார். எட்விக்கின் கணவர் எட்விக்கின் பக்தியை மெச்சினார். அவர் தன் மனைவியை மகிழ்விக்க பல சர்ச்சுகளையும் கட்டினார். 1388ஆம் ஆண்டில் இத்தம்பதியால் வில்னா என்ற மறை மாநிலம் உருவானது. 1388ஆம் ஆண்டில் இத்தம்பதியால் வில்னா என்ற மறை மாநிலம் உருவானது. அதற்கு இத்தம்பதியின் இறை பக்தியே கருவானது. இத்தம்பதியர் விதவைகளுக்கு உதவி செய்வதை தங்கள் கடமையாக கொண்டார். இத்தம்பதியர் விதவைகளுக்கு உதவி செய்வதை தங்கள் கடமையாக கொண்டார். கடவுளும் இவர்களுக்கு இறையாசிரை தந்தார். 1297ஆம் ஆண்டு தனது 23ஆம் வயதில் கிரக்கோ மாநிலத்தின் இறையியல் கல்லூரி ஒன்றையும் கட்டி முடித்தார். 1297ஆம் ஆண்டு தனது 23ஆம் வயதில் கிராக்கோ மாநிலத்தில் இறையியல் கல்லூரி ஒன்றையும் கட்டி முடித்தார். கடவுளும் இப்பக்திமிக்க எட்வின் தொட்டதற்கெல்லாம் வெற்றி அளித்தார்.
புனித எட்விக் பல கல்வி நிறுவனங்களையும் கட்டி எழுப்பினார். புனித எட்விக் பல கல்வி நிறுவனங்களையும் கட்டி எழுப்பினார். அவர் தூங்கிக் கொண்டிருந்த மாணவர்களையும் தட்டி எழுப்பினார். பின்னர் எட்விக் என்ற பெயரில் ஒரு துறவற மடத்தையும் துவங்கினார். பின்னர் எட்விக் என்ற பெயரில் ஒரு துறவற மடத்தையும் துவங்கினார். புனித எட்விக் ஒரு இறை தூதர் போலவே விளங்கினார். பின்னர் எட்விக் இவ்வுலக கடமை முடிந்ததும் காலமானார். பின்னர் எட்விக் இவ்வுலக கடமை முடிந்ததும் காலமானார். அவ்விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் பாலமானார். கிராக்கோ மாநில பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது இவரின் உடல். கிராக்கோ மாநில பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது இவரின் உடல். இத்தோடு நிறைவு பெறுகிறது புனித எட்விக்கின் வாழ்க்கை மடல். எட்விக் கடந்த 1997ஆம் ஆண்டு நம் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் எட்விக் என்ற பெயரில் ஒரு புதிய துறவற இல்லத்தை திறந்து வைத்தார். கடந்த 1997ஆம் ஆண்டு நம் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் எட்விக் என்ற பெயரில் ஒரு புதிய துறவற இல்லத்தையும் திறந்து வைத்தார். அவர் அங்கு திரு அவை துறவிகளுக்கு ஞான விருந்து வைத்தார்.